ஹாய், வணக்கம் நண்பர்களே.
என்னடி ஆய் ரோட்டை காட்டி என்ன தெரியும் ஆய்.
சோலி முடிச்சு.
இப்போ அம்மினி என்ன பிடிச்சிட்டு எடுத்துட்டு இருக்கிறீங்க அம்மினி?
அவன் வந்து ஃபோன் கேமரால பிடிச்சிருக்கு.
Phone camera super.
இப்போ நம்ம எங்க போறோம்
எங்க போறோம்?
How do I know sir?
சொல்லுங்க, எங்க போறோம்?
அவ்வளோதான், நல்ல நாள் வந்துருச்சல்லோ, தைப்பூசம்ல எங்க கூட்டு போவ?
இன்னைக்கு தைபூசம், அதனால கோவிலுக்கு போறோம்.
மறுபடியும் பூசாரியை விட ஒரு தடவை அதிகமா கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இவன் பூசாரியே இல்லை பாருங்க.
நான் பூசாரிலாம் இல்லை.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஓகே.
ஸோ நம்ம தைப்பூசத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக துபாயில் தைப்பூசம்லாம் பெருசாக இல்லை.
ஆமா, இங்க சும்மா நம்ம நார்மலா கோவிலுக்கு போயிட்டு வரணுமே அப்படின்னு சொல்லி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆமாம், இல்லைன்னா அவளுக்கு வயிறு வலி வந்துருமே அப்படிங்கிறதுக்காக முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம்.
ம்,
ஸோ கோயிலுக்கு போயிட்டு எப்பவும் போல அதே கோயில், அதே சாமி, அதே பூசாரி
கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
இல்லையா?
சும்மா இப்படி காரு வீடு அதே இருக்கீங்க. வேற தெரியல எங்களுக்கு. ஏதாவது ஒரு பிளேஸ் சொல்லுங்க. ஒரு வேளை காலையில பார்க்கிங் போட்டுட்டோம்னா அது வந்து சாயங்காலம் துபாயில இருக்க மக்களுக்கு தெரியும்
அது நான் உங்களுக்கு சாயங்காலம் இப்போ நாங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த சினாரியோ என்னன்னு காட்டுறேன். ஏன் இவங்க வெளியவே போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
அந்த கிச்சன். ஆமா, ஏன்னா இங்க அவ்வளவா பார்க்கிங் கிடைக்க மாட்டேது. காலையிலயே அவன் எடுத்துட்டானா சீக்கிரமா ஏஞ்சிக்கணும். அப்புறம் நைட்டு அதுக்கு பார்க்கிங்லாம் இது போட்டு, அதுவும் இல்லாம ஃப்ரைடே சாட்டர்டே அவனுக்கு காலேஜ், என்னது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆமா, காலேஜ், ஸ்கூலு, ஆபீஸு,
ஸ்கூலு, ஆஃபீஸு. சாட்டர்டேவும் ஆஃபீஸ் இருக்கும். சாட்டர்டே போய் காலையிலேயே அவன் கிளம்பி போயிட்டு நான் சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கு வந்தானா அப்போ 7 மணிக்கு சுத்தம் பார்க்கிங் இருக்காது. 8-9 மணிக்கு தான் போட்டுட்டு வீட்டுக்கு வரதுக்கே 9 மணி ஆகும். அதனால சாட்டர்டே நம்ம எடுத்துட்டோம்னா எடுத்தோம்.
சாண்டே.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இதுதான் உண்மை.
ஐயோ முருகா,
அதனாலதான் வீட்டுல இருக்கிறதும் காட்டுல இருக்கிறதும் உட்காந்து எடுத்துட்டு இருக்கோம். எல்லாருமோட மனசு புரியுது. இந்த கேவலமான மூஞ்சுங்களை பார்த்து உங்களுக்கு வேற இது பண்ணணுமா?
எத்தனை தடவைடா உங்க கிச்சனே பாக்குறது?
ஆனாலும்
அதானே
அதேதான் அதேதான்.
இதுதான் உண்மை.
பாப்போம். இனிமே புதுசா வீடியோ போட ட்ரை பண்ணுவோம்.
ஆமா, நாங்க எங்க போறோம்?
கூடி சீக்கிரம் ஊருக்கு வரோம்.
ஊருக்கு போக போறோம்.
Good news.
So ஸ்டேட்யூ, நிறைய வீடியோஸ் போடலாங்கிறதுக்காக சில பல செட்டப்புகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறோம்.
ஆமா ஆமா.
பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்ப எப்படி இருக்குதுன்னு நீங்க வந்து சொல்லுங்க. இது அப்பானதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படி.
அப்பா நந்தானா என்னடி?
போன வீடியோஸ் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நான் வீடியோஸ் நல்லா இருக்கு அப்படின்றத நீங்க வந்து சொல்லுங்க, நல்லா இருந்தா இல்லையா அப்படின்னு.
அப்புறம் கிழிப்பாங்க, பரவாயில்லையா?
ஓகே,
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இல்ல கிழிக்கிறதா இருந்தா கேவலமா திட்டக்கூடாது. நல்லா இது நல்லா இருக்கு.
பர்சனல் டிஎம் பண்ணுங்க, அதானே
திட்டுறதா இருந்தா நீங்க மூஞ்ச அழகா சொல்ல வந்தீங்கன்னா அது எனக்கு பர்சனல் டிஎம் பண்ணுங்க, நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன்.
அப்செட் பண்ணிப்ப.
பப்ளிக்கா நீங்க பப்ளிக்கா சொல்ல வேணாம். நாங்க சொன்ன யாரும் நம்பல. இப்ப பாருங்க, எங்கேயுமே இங்க பார்க்கிங்கே இல்லை. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்குலாம் தெரியாது இல்லையா?
யாரெல்லாம் துபாயில இன்டர்நேஷனல் சிட்டில இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வழி என்னங்கிறது புரியும்.
உண்மையிலேயே இங்க பார்க்கிங் கிடைக்க மாட்டேங்குதுங்க, என்ன பண்றது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு சினாரியோ காட்டுறேன்னு சொன்னேனே, அந்த சினாரியோ இதோ.
Done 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 time பாருங்க, பார்க்கிங் இடத்துலயும் போய் ரோட்டாண்ட போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, நண்பர்லாம் பாக்காதீங்க.
அவங்க நம்பர்லாம் காட்டாத.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
நண்பர் இல்லடி,
சரி, நம்பர்
நம்பர்.
நம்பர் எங்குமே இது இல்லை.
ஸோ
அதனாலதான் எங்களால வீட்டுலதான் இது இருக்க முடியும். அதுவும் இல்லாம வெளியவும் போக முடியாது.
நாங்க
அதனாலதான் நாங்க வந்து வெளியே எங்கேயும் போக மாட்டோம், போக முடியல.
இல்லாம நீங்க காசு இல்லாம வெளியே போகாம இல்ல அதானே, அதான் அவங்க கேட்பாங்க. நீங்க வந்து
அதுவும் மெயின் தான், கொஞ்சம் காசும் அதுக்கு.
நீ தயிர் வாங்கினது எப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துட்டாங்க ஆல்ரெடி, நம்ம அந்த மாதிரி ஆளுங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே,
நம்ம வந்து இப்படிதானே இருக்கணும், எல்லாருக்கும் கேர்ள்ஸ்க்கு எல்லாருமே தெரியும் இல்லையா, அப்படிதான் இருந்து ஆகணும் இல்லையா?
இப்போ பட்ஜெட் ஒரு ரீசனா இருந்தாலும்
ஆனாலும் பார்க்கிங்கும் வந்து வேற கிடைக்க மாட்டேங்குது. பார்க்கிங் கிடைச்சிருந்தாலாவது நாங்க அப்ப போய் நாங்க என்னடா போயிட்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா பார்க்கிங் கிடைச்சிருந்தா போயிருப்போம்.
புடிங்கிருப்ப.
இன்டர்நேஷனல் சிட்டி சைனா கிளஸ்டர் கிட்ட இருக்கீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, எங்க போடுறது, எப்படி நீங்க பார்க் பண்றீங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்ல பண்ணுங்க. வெளியே கிளியே போக முடியல, காலையில வந்து பார்க்கிங்க போலீஸ் வர்றதுக்குள்ள எடுக்கணும்னு நான் படுற பாடு இருக்குது.
முடியலடா.
அம்மினி எங்க ஓடுறாங்கன்னா சாப்பாடு ஆக்குறேன்ட்டு ஓடுறாங்க. நான் பார்ப்போம் வீட்டுல போய் என்னத்த சாப்பாடு ஆக்குறாங்க.
A few moments later.
2 இப்பதானடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லதா கூட்டு போறேன், நீங்க கோயிலையும் காட்டல. ஆ சொல்லு.
சொல்லு.
தைபூசம் அதுமா சாப்பாடு வைக்கிறேன் சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லி இப்படி பண்ணிட்டு இருக்கிறா. ஆமா, ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் பண்ணியே முருகனுக்கு, அது எங்க காணோம்?
அது நானே சாப்பிட்டுட்டேன். முருகர் சாப்பிட்டுட்டார் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டார்.
அதான் பாரு, உயிரோடு இருக்கிற யாரோ உன்னோட சாப்பாடு சாப்பிட முடியாதுங்கிறது நீயே ஒத்துக்கிற. வேற என்ன நான் சொல்ல முடியும்?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்னைக்கு தைபூசம் ஸ்வீட் செய்யணும்ல நம்மள, என்னால முடிஞ்ச அந்த ஸ்வீட் எல்லாம் நான் இன்ஸ்டால பார்த்துட்டே இருந்தேன். அதுல எது தைப்பூசத்துக்கான அந்த ஸ்வீட்டுன்னு நம்ம வீட்டுல இருக்கு கடலை மாவு எல்லாமே. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்த்தேன்.
நாங்க தான் அதுக்கு பலியாச்சே.
சொல்லிரு, நீயே சொல். நான் எத்தனை தடவை உன் ஃபுட்டை சாப்பிடுறது, நீங்க சொல்லுங்க.
நல்லா தாண்டா வந்துச்சு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆனா அது உனக்கு நல்லா வரல அதானே?
சாப்பிட்டு பாரு.
அவங்க எல்லாம் பண்ணும் போது நல்லா தான் இருந்துச்சு.
அது நல்ல வெண்ணையா வந்துச்சு. ஆனா எனக்கு அப்படிதான் வந்திருக்கு.
இப்படிதான் வந்திருக்கு. இங்க நீங்களே காட்டுங்க.
இல்ல நான் இதை பாத்துக்கணும். நீ
அதை நான் பாத்துக்கிறேன். அதுல ஒன்றும் அப்படியே வெடிக்கிற பொருள் எல்லாம் எதுவும் இல்லை, ஓடுங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன கருமையா இது?
My God, oh my God.
அதுல நல்லா வெண்ணையா மாதிரி வந்தான். நீ அல்வா மாதிரி வந்துச்சுடா. இது ஒருவேளை கிராம் ஃப்ளோர்
இதுல என்ன பிரி பிரியா இருக்கு? ஏய் எங்க ஓடுற? என்ன பாபா இப்படி முருகருக்கு இப்படியா படைச்ச?
இல்ல, நம்ம எது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் டைம் பண்றது இந்த குழந்தை நமக்காக பண்ணியிருக்குதுன்னு என் முருகரை ஏத்துப்பார்.
செய்யற தப்பெல்லாம் தள்ளிட்டு சமாளிக்கிறியா கேவலமா? தீஞ்சு போன ஒன்னதான் மிதிக்கணும். படிக்கிறியா? மிதிக்கவா அப்படின்னு கேளு. என்ன என்ன வருத்தம் உனக்கு?
ஊர்ல இருந்திருந்தா அந்த நேரத்துக்கு தீ மிதிச்சிருப்பேன். இப்போ தீஞ்சு போன ஒண்ணு மிதிச்சிட்டு இருக்கேன். படுக்கிறியா? மிதிக்கிறேன்.
என்னது தீஞ்சு போனானா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
தீஞ்சு போனானா? சொல்லு சொல்லு.
இல்ல சும்மா சொன்னேன். அழகு குட்டி அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா
நல்லா இருக்கு.
எப்படி சாப்பாடு போடுவ?
வேமா ரெடி பண்ற, பசிக்குதுடா.
ப்ளூபர்ன்னு சொல்லி போடு. நீ பண்ணி
ப்ளூபர் நீ நம்ம போடுற வீடியோவே ப்ளூபர் தான். அதை முத தெரிஞ்சுக்கோ நீ, சரியா?
சரி, இன்னைக்கு நம்மளோட ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்ல வந்திருந்தாங்க.
அவங்க
போன வாட்டியோட நம்ம இந்த வாட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு,
இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கும், எனக்கு புரியுது. அதான் ஒரு ரெண்டு குழந்தைங்க வந்து aunty hello aunty how are you aunty அப்படின்னுச்சுங்களா தானே?
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
நான் ஆன்டி இல்ல அக்கா. சாம்பார்ல அப்படிதான் முன்ன பின்ன சாம்பார் பண்ணிருக்கியா இல்லையா?
5 நிமிஷத்துல சாப்பாடு ஆக்குறேன்னு.
எவ்வளவு நேரம் ஆச்சு?
இதுல மாவை வேற நான் போய் வாங்கிட்டு வரணும்னு என் தலையில கட்டிட்டேன். தைப்பூசத்துக்கு விரதம் இருடான்னு வேற. நான் இன்னும் சாப்பிடல. எந்த காலத்துல எனக்கு சாப்பாடு கிடைக்குமோ தெரியல.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல
முருகா, இதனாலதான் நீ 2 வீடு வச்சிருந்தியா? இல்ல இல்ல, ஒரு இடத்துல சாப்பிடலன்னா இன்னொரு இடத்துல சாப்பிட்டுருப்பாருல, அதனால சொன்னேன்.
நீயே வச்சுக்கிறியா?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஒன்ன வச்சே மேய்க்க முடியல, இதுல நான் வேற வச்சுக்கிறியாவா?
மா சொன்ன நீ சொன்னதை செஞ்சியா? மாவு வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
இதோ உங்களுக்காக.
என்னடா இவ்வளோ காஸ்ட்லியான மாவு, ஐடி மாவு.
அந்த மாவு இல்ல, பட்ஜெட் மாவு இல்லடி. சரி விடு, வச்சு வச்சு ஊத்து, ஒரு 10 நாளைக்கு ஊத்துவீல, எனக்கு தான் தெரியுமே.
Shit,
Shit, oh my God.
இந்த மாவு டப்பா.
இல்ல துபாயில இவ்வளோ பேர் தமிழ் பேசுறவங்க இருக்காங்கன்னு தமிழ் கடவுளை கும்பிட வரும்போது தான் தெரியுது. சரி லைட்டா ரோலிங் ஆயிடுச்சு விடு, அதை அப்படியே சமாளிச்சுக்க.
வெக்கமா இல்ல?
நீ என்னடா நினைச்ச முருகரை பத்தி?
என்ன நினைச்சேன்?
அவர் எவ்வளவு இது அழகென்றார் முருகனே, அமுதென்றார் முருகனே.
நீ பேசுறதே கேட்க முடியல, பாட்டு வேற பாடுறியாக்கு நீ?
ஏடா அம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க?
ஏய், அவங்க தான் கவர்ல ஜிப்பு வச்சு குடுக்குறாங்கல்ல, அப்புறம் ஏன்டி பிரியாணி தயிர் டப்பா பிரியாணி டப்பா, இதை விட்டா வேற பாத்திரமே இல்லையா பாப்பா நம்மள்ட்ட.
நம்ம கிட்ட இந்த வேணாம். இது குக்கரு, இது வந்து போன வாட்டி வாங்கினது. அப்புறமா 2-3 ஸ்டீலு. இது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால இருக்கிறது டப்பாவை நான் போட்டு இதுல என்ன இருக்கு?
நீ பட்ஜெட்ல ஆக்குற பட்ஜெட்ல ஆக்குறேன்னு பாடா படுத்திட்டு இருக்கடி.
சரி அப்ப என்ன பண்ண முடியும்? இதுல தானே ஊத்த முடியும்.
ஓ சாமி, இவ்வளோ வச்சு முடியல.
சரி இப்ப இது ஜிப் அதை கொடுத்துருக்காங்க, இது கிளக்கி இப்படி ஜிப் பண்ணி மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாமா?
ஆமா, ஃப்ரிட்ஜ்லயே வச்சுக்கணும். அதுக்கு தான் உன்னை மாதிரி மெண்டலுங்களுக்கெல்லாம் அது புரியாது. சாரி, மெண்டல் இவ மட்டும்தான் மெண்டல், பாக்குறவங்களாம் மெண்டல் இல்லை.
எல்லாரும் திட்டுங்க ப்ரோ, என்ன நினைச்சீங்க அப்படின்னு திட்டுங்க எல்லாரும்.
திட்டுறாங்க, வா உன்னையே தான் திட்டுவாங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
எல்லாரும் பாரு, திவ்யா சொன்னது கரெக்ட் தான், திவ்யா பண்றது கரெக்ட் ப்ரோ, ஏன் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்கிறேன், இல்லைன்னா எப்பயோ
சொல்லு எப்பயும் இல்ல சொல்லு சொல்லு சொல்லு, இங்க வரையும் வந்துருச்சு சொல்லு. எப்பயும் எப்பயும் சொல்லு சொல்லு, பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்லடி. எதுவும் இல்ல வேணாமா. நீ அதை மாவு கலக்கும் போதுதான் கேப்பியா? ஏதாவது பூச்சி மருந்து கலந்துட்டீன்னா தேவையில்ல, இதே போதும்.
ஏன்னா இவன் அடி வாங்குவான், அதனால அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
இவ்வளவு ஓப்பனா இப்படி சொல்ற. சரி ஓகே,
பாவி வரல, அதுக்குள்ள அம்மிங்கிடுச்சு. பாரு பாருங்கடி கூத்து.
பாருங்க. வா,
இதை தாளிச்சு போடணும், தாளிக்கணும்.
சரி என்னதான் சாப்பாடு? பசிக்குது எனக்கு.
வாங்க பார்க்கலாம்.
என்னத்த பார்க்க கிடக்கு, பெரிய செப்பு.
சுட சுட ஹோட்டல் சாம்பார், சுட சுட தக்காளி சட்னி,
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
ஜில்லுன்னு இருக்கிற கடை மாவு. வாங்க சாப்பிடலாம்.
நான் எங்க பக்கத்து வீட்டுல சாப்பிட்டு வரேன், நீ இதை சாப்பிட்டுட்டு இரு, சரியா? இங்க ஒரு சைனீஸ் அக்கா வேற கூப்பிட்டுச்சு.
நீ தான் என்ன வேணும்னு கேட்ட, நான் இது சொல்றேன், நீ தேவாமிர்தமா சாப்பிடணும்.
தேவாமிர்தமா இல்ல விஷமா தான் சாப்பிடணும். ஆளு மண்டையிலையும் படுறான்.
நீங்களும் இந்த மாதிரி இன்னைக்கு தைப்பூசத்துக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, என்னெல்லாம் ஸ்வீட் பண்ணீங்கன்னு. ஹாப்பி தைப்பூசம்.
இது ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திப்போம்.
அப்ப இந்த வீடியோ நல்லா இல்லைன்னு நீயே ஒத்துக்கிறியா?
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
நல்லா இல்லைன்னு இல்லை, இந்த வீடியோ நல்லா தான் இருக்கு.
ஆ.
ஆனா அப்கமிங் வீடியோஸ்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களில் நான் DD atrocity.